ஓகே பாரு, இப்போ பத்து வயசுல எப்படி இருக்கும், பன்னெண்டு வயசுல எப்படி இருக்கும், பதினஞ்சு வயசுல எப்படி இருக்கும், பதினெட்டு.
சார் சார் கொஞ்சம் அப்படியே நிறுத்துங்க. கொஞ்சம் Dress போட்டு காட்டிருங்க சார், இவங்க கண்ணுங்கெல்லாம் சரியில்லை.
ஏன்பா அதுக்கு தானே வந்தது, விட்டுரு.
தெரியுமே, ட்ரெஸ்ஸோடையும் நல்லாவே இருக்கு. ஆஹா,
ஓ,
விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தியாடா?
விஞ்ஞானி கூட தான் வளர்ந்துருக்கு.
Super deluxe.
டேய், இது என்ன பஸ்ஸாடா?
What man?
Gentleman.
Sir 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 அப்படியே உங்க விஞ்ஞானத்து மூலமா அந்த பொண்ணோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்களேன். ஆமா சார்.
அது முடியாது மேன், ஒத்து பார்த்தா நீ தான் கண்டுபிடிச்சுக்கணும்.
அங்க பாரு, எல்லாரும் ஜோடி ஜோடியா அலையறாங்க. நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, இவனுக்காவது கிடைக்கும்னு நினைச்சேன்.
வேலா, மாமன் பொண்ணுன்னு சொல்ற அட்ரஸும் இல்ல, கடனா வாங்கின கடலையும் தீர்ந்து போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச்சுன்னு அலையிறத சொல்லு.
பார்க்கும் பீச் இருக்க வரைக்கும் அலைய வேண்டியதுதான். அட ஏயா முறை பொண்ணு நொற பொண்ணுன்னு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. சயின்ஸ் நாட்டுல எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா? சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணாதீங்கடா, அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது. அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற?
யோ, இன்னும் பொண்ணே கிடைக்கல, அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் ஏன் பயத்தறிச்சலையும் கிளப்புறீங்க?
ஆஹா, இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது. கடைசியில பாரு, இந்த கரப்பாம்பூச்சி தலையில தான் கையில புடிச்சிட்டு நீ அலைய போற. யாரு பந்து விளையாடுறது? ஐ, பந்த விளையாடுறீங்க, பந்து ராங்கான இடத்துல வந்து விழுதுப்பா. படாத இடத்துல போட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா யார்? வேலா, அங்க பாரு,
என்னடா இது?
தண்ணி அங்க.
எங்க? அடச்சி, நான் வேலை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ, தண்ணி குளியாத அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும்டா. நிச்சயமா அவங்க அங்க சந்தோஷமா இருப்பாங்கங்கற. நிச்சயமா இருப்பாங்க. எவ்வளவு பெட் கட்டுற நீ? எவ்வளவு பெட் கட்டுற? நீ எவ்வளவு கட்டுற? கடல்ல குதிச்சு கடலை கடத்துட்டு போறான். கடலை சுத்தப்படுத்த பல நூற்றாண்டுகள் ஆகும். அள்ளிட்டான்டா, கிள்ளிட்டான்டா.
சுமதி, சுமதி.
பேர் சுமதி தான்.
என்னங்க ஆச்சு?
ஏன் பார்த்தா தெரியலையாக்கு? தண்ணிக்குள்ள விழுந்திருக்கா, ஐயா தூக்கிட்டு வந்திருக்காரு.
இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது? இந்த நிலையில?
ஏதாவது பண்ணேன்பா.
சுமதி,
அமைக்கு தண்ணி எடு.
ஓ, thank you.
ஆ தண்ணி எடு.
If you don't mind, can I have one அமுக்?
யோ, அந்த மாதிரி போய் கேட்டுட்டு இருக்க இந்த அம்மாவை அமுக்கிறதுக்கு.
யோ, நீ கொஞ்சம் சும்மா இருக்கே, எழுந்துட்டாங்கன்னா அதுவும் முடியாது. Excuse me.
பாத்து கடல்ல முத்து எடுக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கேன், பார்த்து தண்ணி எடு.
பார்த்து தண்ணி என்ன வேணும்? பக்கெட்ல தண்ணி எடுக்க போறான்.
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
அவசரம் முடிச்சு நாயே அமுக்கும் போது நீ நல்லா அமுக்குப்பா. Please my help.
No.
Thank you. A ஐ ஏ அமைக்கு புடி,
ஏ ஐலசா, ஏ அமுக்கி புடி, ஏ ஹே ஹே, ஏ வாயில தண்ணி, ஏ வருது பாரு.
ஏ வாயில தண்ணி, ஏ வருது பாரு.
முழிச்சிட்டாங்க முழிச்சிட்டாங்க. எப்பா, அந்த மச்சம் இருக்கான்னு கேட்டுடலாமா?
யோ, எப்படியா கேக்குறது? நீக்கு பாத்துரு.
சரி.
யார் நீ?
சிங்காரவேலன் சிங்காரவேலன்.
சிங்காரவேலன்.
பந்தெடுக்க தண்ணிக்குள்ள போன ஏன் என்ன தண்ணிக்குள்ள போட்டு அமுத்துன?
அட பாவி, இதுக்கு தான் மாவீர மாதிரி தாண்டி குதிச்சு போய் தண்ணிக்குள்ள அமுக்குனியா?
நினைச்சேன்.
இந்த ஃப்ரெண்ட்ஸே தப்பா நினைக்கிறாங்க. நான் தானே உங்களை காப்பாத்தினேன். நெஞ்ச தொட்டு சொல்லுங்க.
காப்பாத்துனியா?
ம்,
என்னையா? என்ன யாரு நினைச்சிட்டு இருக்க?
நீ தானே அந்த தண்ணிக்குள்ள இருந்து பந்து எடுக்க போன சுமதி. ஐயோ
அட பாவி, அதை விட்டு வேற ஆளை தூக்கிட்டு வந்துட்டியா?
Shut up. ஆமாயா, நான் தான் சுமதி. போன வாரம் தான் நீச்சல் போட்டியில சிலோனுக்கு போய் திருகோணமலையை டச் பண்ணிட்டு வந்தேன்.
ஐயோ அப்பா,
ஒப்பா அங்கேயே இருக்காரு.
அது மட்டும் இல்ல, ஓட்டப்பந்தயத்துல எஸ், ஜப்பான்ல கராத்தேல
பிடி உஷாவையே தோக்கடிச்சிட்டீங்களா?
புருஷரி சாகடிச்சது நீங்க தானா?
ஓ கங்க்ராட்ஸ்.
ஏய் கையெடு மேன், தக்காளி பழத்து மேல தார ஊத்துன மாதிரி இருக்கு.
ஒழிஞ்சானுங்க. நிம்மதியா பேசலாம். இப்போ உங்க பேரு சுமதிங்கிறது நிச்சயமாயிடுச்சு.
எஸ்.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்னையா
உங்க நெஞ்சில ஒரு மச்சம் இருக்குல்ல,
இவனுக்கு எப்படி தெரியும்?
என்னடே, உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா?
நாங்க ஏதோ அஞ்சு பத்துக்கு வாச்சிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு கராத்தே குன்பு எல்லாம் தெரியுமா? அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுருவா போட்டிருக்கு. வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு.
ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு மூணு பேர் இருக்காங்க, அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா.
பட் what ஐசே, இன்னைக்கு உனக்கு வேட்டைசே. இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? அவன் என்ன தத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்களையும் வாசிக்கிறான். எங்க வேலர அந்த முரட்டு பொண்ணு விட்டா நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு.
என்னது?
ஏழைக்கேத்த எள்ளுருண்டைங்கிற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ ஓ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? ஏண்டா மண்ணோ?
ரொம்ப சரி,
அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா? ஏண்டா மண்ணோ?
அதானே.
ஏனுங்க?
அடங்காத குதிரையை அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும். அவ வீடு எங்க இருக்கு, வாசல் எங்க இருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கணும். சுபா, அவ கார் நம்பர் என்ன?
T N zero seven two three four five. அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே?
ம்.
ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனு.
டேய், உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
ஒன்லி you possible.
ஐயோ, நாப்பத்தேழுக்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மென்ஷன்.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அம்மா, நீங்க போட்டுக்கிறது ஒயிட் ட்ரெஸ், நீங்க இந்த கார்ல தான் போகணும்.
எனக்கு தெரியாதா?
கிராசிங் கிராசிங் கிராஸ் ஆயிருச்சுனே அண்ணே, கிராஸ் ஆயிருச்சு.
கிராஸ் ஆகட்டும் மேடம், நான் குட்டியா போட்டுறேன்.
ஃபாலோ ஃபாலோ follow.
ஏய், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையாம இறங்கி அந்த கூர்க்கா கிட்ட அம்மா எங்க போகுதுன்னு கேளு. அம்மா போகிற இடத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். எப்படி?
Very good, you great. Gurkha Sumathi where going?
டேய் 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 சிகப்பு சட்டை,
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை, யோ, காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சிட்டு போறாயா?
என்ன வேணும்?
இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்.